உருளைக்கிழங்கும் ஒரு கப்பு ரவையும் வச்சு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாட்டு டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு உருளைக்கிழங்கு வச்சு டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஸ்கூல் லீவில் இருக்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு சாப்பிட்றது நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப்பு ரவாங்க, பொடி ரவை எடுத்துருக்கேன். பரு ரவையாக இருந்ததுன்னா கொஞ்சம் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். இந்த மாதிரி கிண்டி கொடுத்து நம்ம மூடி வச்சுக்கணுங்க ஒரு பத்து நிமிஷம். தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணால் போதும். இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இது ஊறட்டும். அடுத்தது ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்காங்க. உருளைக்கிழங்குல தோலை சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோலை வந்து சீவி எடுத்துக்கோங்க. தோலை சீவி எடுத்தாச்சுங்க. நல்லா கழுவிட்டு நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். பொடி கண்ணில் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கணும். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு போட்டு பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், மொறு மொறுன்னு. டெய்லி ஒரே மாதிரி பண்ணி கொடுக்காம டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க குழந்தைகளுக்கு. இப்போ துருவி எடுத்தாச்சு உருளைக்கிழங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணியில் போட்டு நம்ம ரெண்டு மூணு மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அந்த மாவு மாதிரி இருக்கிறதெல்லாம் வெளியில் வந்துடும். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. உதிரி உதிரியாக இருக்கணும், தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது அதில். இப்போ புழிஞ்சு எடுத்தாச்சு.
தண்ணியை வந்து துற ஊற்றிடலாங்க. எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்தீங்கன்னா உதிரி உதிரியாக கிடச்சிரும் உங்களுக்கு. ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகங்க. இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கணுங்க. நல்லா அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். சாஃப்டாக வெந்து வரணும் நமக்கு. அடுப்பு வந்து மீடியமாக வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, உப்புங்க. இதையும் நல்லா பச்சை வாடை போதிலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை வாடை போயிருச்சுங்க. இது கூட நம்ம ரவை ஊற வச்சுருக்கதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா திக்காயிருச்சு. இதை நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணணுங்க. நல்லா மசிச்சுட்டு மசிச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க. அப்படியே கிண்டி வேக வச்சு இறக்கிடணுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லைன்னா உங்களுக்கு அடி பிடிக்கும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நாலு அஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். நல்லா வெந்துருச்சுங்க ரவை வந்து. இது ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஆற வச்சு அப்புறமா நம்ம பிசைஞ்சு தேய்ச்சி கட் பண்ணி எடுக்கணுங்க. நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இதை ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிளறி விட்டு ஆற வைங்க, சீக்கிரம் ஆறிடும். இப்போ ஒரு பவுலில் நம்ம கோதுமை மாவுங்க கோதுமை வந்து ஒரு அரை பவுல் எடுத்திருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணி மல்லித்தழை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை, மல்லித்தழை, அப்புறமா வந்து கஸ்தூரி மேத்தி எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி விட்டு நல்லா திக்காட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்காட்டு கரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி திக்காக கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ஃபஸ்ட்டே நிறைய ஊற்றிடாதீங்க. ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு அப்புறமாட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு திக்காக கரைச்சிக்கணுங்க. கரைச்சி எடுத்தாச்சு. அது ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம பிசைஞ்சிக்கிடலாம். மாவை ஆறிடுச்சு. லைட் சூடாக இருக்குது. லைட் சூடோடய பிசையணும். நல்லா அரைச்சின்னா காஞ்சிருங்க, கஷ்டமாக இருக்கும் பிசைகிறதுக்கு. லைட் சூடாக இருக்கும்போதே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சாஃப்டாக பிசையணுங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷமாவது நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது ரெண்டாக பிரிச்சுட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். கையை கொண்டு இந்த மாதிரி தட்டிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம லேசாக உருட்டி எடுத்துக்கணும். அழுத்தி தேய்க்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் திண்ணமாக இருக்கணும். இந்த மாதிரி திண்ணமாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பாட்டில் மூடி வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாட்டர் பாட்டிலுக்கு மூடி வச்சு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சின்ன சைஸாக வேணும்னா சின்ன பாட்டில் உள்ளதை எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு மூடியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுங்கங்க. ஃபஸ்ட்டு உள்ளதை நம்ம துறை எடுத்துடணும். அதுக்கப்புறமாட்டு நம்ம அந்த மாதிரி கட் கட் பண்ணி எடுத்தோம்னா நல்லா முந்திரி பருப்பு மாதிரி வருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணும்.
ஈஸிங்க, ரொம்ப பண்ணுறது ஈஸி, பார்க்குறது கஷ்டம் மாதிரி தெரியும். நான் ரொம்ப ஈஸியாக பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பராட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ எண்ணெய் அடுப்பில் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம எண்ணெயில் முக்கி போட்டுக்கிடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவில் இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இல்லாட்டா கையை கொண்டு இல்லாட்டா பொறுக்க வச்சு போட்டுக்கலாம். தள்ளி தள்ளி போடுங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். உங்களுக்கு கடாயில் எந்த அளவுக்கு பிடிக்கும் அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுப்பை வந்து ரொம்ப லோவாகவும் வைக்காதுங்க, ரொம்ப ஹையாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப லோவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து வேகிறதுக்கு நேராகவும் எண்ணெய் குடிக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாட்டு மொறு மொறுன்னு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு கடாய் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பார்க்கையிலே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம எடுத்ததுக்கப்புறம் தனித்தனியாக உருந்து வந்துடுங்க. அது ஃபஸ்ட்டு போட்ட உடனே ஒட்டும், அப்புறமாட்டு உருந்திய உறுதியாக கிடச்சிக்கிடும் நமக்கு. எண்ணெய் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கோங்க.
மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்தாச்சுங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக சத்தங்க இருக்கு பாருங்க, மொறு மொறுன்னு. அப்படியே சுட சுட ஸ்நாக்ஸுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுங்க குழந்தைகள். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படியே சே சாப்பிடலாம். நான் உருளைக்கிழங்கு மசாலாலாம் போட்டிருக்கனால டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராகிட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. உருளைக்கிழங்கு ரவையை வச்சு ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.